வணக்கண்ணே, நான் திருவண்ணாமலை மாவட்டம் பாலானந்தல் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். எங்களுக்கு ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே விவசாயி தான். ஒன்று பார்த்தீங்கன்னா எப்போ கொடுத்தாலும் ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுப்பாங்க. ஒன்று புடவையும் கொடுப்பாங்க, வேஷ்டியும் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் வெறும் புடவை மட்டும் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு வருஷமாக போன வருஷம் கொடுத்தாங்க கொடுக்கலன்றத விட இந்த வருஷம் நாங்கள் எதிர்பார்க்கும் போது அதை எங்களுக்கு கொடுக்கல. அப்படி இருக்கும்போது சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கேட்டும் ரேஷன் கடையில் வீண்டா வெறுப்பாக பேசுகிறாங்க. எங்கள் மேலே நீங்கள் எங்கே வேணா போய் பார்த்துங்க, எங்கே வேணா கேட்டுங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உங்களால் ஆனதை பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பில்லில் என்ன வருதுன்னா ரெண்டும் கொடுத்துட்டா மாதிரி தான் கணக்கில் வருது, மெசேஜும் வருது. அதை பார்த்தாலும் இதை கேட்டாலும் நீங்கள் எங்கே வேணா இதை தான் எங்களை கொடுக்க சொல்லிக்கிறாங்க, நீங்கள் மேற்கொண்டு எங்கே வேணாலும் பேசிக்கிங்க அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க. எப்பயும் வந்து நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எங்கள் ரேஷன் கார்டில் நட நடந்தது கிடையாது. இதுதான் நடைமுறையில் இருக்குது. இதை பற்றி நாங்கள் கேட்டாலும் தகுதியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சுற்று வட்டாரத்தில் கொடுத்தாலும் பாலாந்தல் கிராமத்தில் இதுதான் எங்களுக்கு கொடுத்த பொருளுங்க.